ஐயையோ, உங்களுக்கு இது தெரியாமல் போச்சுங்க. ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய தொலைஞ்சு போன இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், ஆட்டோ, வேன், லாரி, பஸ்ஸு உடனே எடுத்துக்கலாங்க. பேப்பரை வடிவில் இருக்கிற கார்டை கூட வந்து பார்த்தீங்கன்னா கார்டு டைப்பில் பிவிசி கார்டை போட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாங்கள் சாஃப்ட் காப்பியாக சென்ட் பண்ணிடுவோம். வண்டி நம்பர் மட்டும் வாட்ஸ்அப்பில் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp number 6381178345 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் தொலைஞ்சு போன ஆர்சி புக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இதில் அதே போல் driving licence, PAN card, voter ID, எந்த சர்வீஸ் வேணாலும் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஆர்சி புக் இந்த மாதிரி தாங்க வரும். ஓகேங்களா? டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே டிஜிட்டல். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் எப்படி வருதோ அதே மாதிரி இருக்குங்க. இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. என்னுடைய தகவல் வேணும்னா டிஸ்பிளே ஆல்ரெடி நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.